அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி, மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி இரவு வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் உங்களுக்கு வரும். உறவினர்கள் நண்பர்கிட்ட சொல்லி சேனலை உண்மையாக இருந்தால் பார்க்க சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வரைக்கிற விவசாயிகிட்ட கொண்டு போய் சேருங்க. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கும். இப்போ என்ன வானிலை அறிக்கை செய்தி அப்படின்னா, இன்னைக்கு இரவு இன்னைக்கு இரவு விடியற்காலை மழை வருவதற்கான வாய்ப்பு டெல்டாவில் புதுச்சேரிக்கு கீழே சென்னை வரைக்கும் கூட ஏறலாம். நான் தான் எப்போதுமே சொல்லுவேனே, அந்த ஒரு டிகிரிங்கிறது நூற்றி பதினோரு கிலோமீட்டர். அதனால் அது வந்து நம்ம அவ்வளோ அக்யூரேஸாக சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் இலங்கை கீழே இருக்கிற நிகழ்வு எவ்வளோ மேலே ஏறுது, என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த பக்கம் நிலப்பகுதி, அந்த பக்கம் நிலப்பகுதி. நம்ம இந்தியாவே தீபகற்பம், அதில் வந்து இந்தியா நடுப்புற ஒரு அது நடுப்பில் இது அதுக்குள்ளே ஒரு நீரோட்டங்கள், அதாவது வந்து என்ன சொல்கிறது, நம்ம மன்னார் வளைகுடா. அதுக்காக தான் நான் அடிக்கடி மன்னார் வளைகுடா உங்களுக்கு தெரியும். அதனால் மழைங்கிறது வந்து நாளைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்மளுடைய சராசரியை, ஆண்டு சராசரியை உயர்த்துமா அப்படின்னா, வடகிழக்கு பருவமழை நாளையோட கணக்கு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க முப்பத்தி ஒன்றாம் தேதியில். அது கிடையாது. ஆக்சுவலாக இன்னையோட இன்னைக்கு கால் நாளைக்கு காலையில் எட்டு முப்பது மணி வரைக்கும் பெய்கிற மழையோட அந்த கணக்கு முடிய போகுது. ரைட்டுங்களா? நாளைக்கு மதியம் ஒரு மழை பெஞ்சிச்சின்னா அது வந்து வடகிழக்கு பருவமழை கணக்கில் வராது, குளிர்கால மழையில் தான் வரும். அதனால் இன்னைக்கு இரவு, நாளைக்கு பகல் காலையில் எட்டு முப்பது மணி கணக்கோட வடகிழக்கு பருவமழை முடிய போகுது. கிட்ட கிட்ட சராசரி, எங்கேயுமே கிட்ட கிட்ட சராசரி. தென் மாவட்டங்களில் கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிருக்கு, செங்கல்பட்டு போட்ட மாவட்டங்களில் கொஞ்சம் குறைச்சலாக பெஞ்சிருக்கு. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சராசரிக்கு மேலே எதிர்பார்த்தோம், மிக அதிகமான மழை எதிர்பார்க்கப்பட்டது, ஆனால் பெய்யலை. ரைட். இது இப்படி இருக்கிற காலத்தில் இப்போ இந்த குளிர்கால மழை வந்து கொஞ்சம் இடைஞ்சலை தரலாம் அப்படிங்கிறது தான் இப்போ வந்து செய்தி. அறுவடை விவசாயிகளுக்கான இடைஞ்சல், தண்ணி வேணுங்கிற விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமான ஒரு மழையாக இருக்கும். ரைட்டுங்களா? இந்த பூச்சியெல்லாம் கூட கொஞ்சம் தெளியும், இந்த மஞ்சள் கொஞ்சம் தெளியும். எங்கே பார்த்தாலும் பயிரில் மஞ்சள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா பனியோடைய தாக்கம் அதெல்லாம் கொஞ்சம் குறையும். இன்றைக்கே குளிர் குறைய ஆரம்பிச்சிடும், நீங்கள் உணர ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ரூம் டெம்பரேச்சர் பார்க்குறேன் கொஞ்ச நேரம். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரேன், காது அடைச்சி போச்சு, அவ்வளோ குளிர் சாயங்காலத்தில். இப்போ குளிர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது உண்மை. ரைட்டுங்களா? ஆ இதுக்காக என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, மழை இருக்குது, அதுக்கப்புறம் எப்போ மழை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நைட்டு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு வரைக்கும் டெல்டா ஓரங்களில் மழை நீடிக்கலாம். ஏன்னா விட்டு விட்டு தான் பெரிய மிதமான மழை. அடுத்தது எப்போதும் நான் பழைய வீடியோவில் சொன்னது தான். ஒரு நாலு நாள் முன்னாடி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ போட்டு. அதுக்கப்புறம் ஏழாம் தேதி முன்னாடியே வரலாம், இல்லை எட்டு ஒம்பது பத்து பதினொன்று அந்த ஒரு நாலு நாள் வந்து ஒரு நல்ல மழையை, ஒரு கனமழையை தர இருக்குது. அது பொங்கலுக்கு கொஞ்சம், பொங்கலுக்கு வியாபாரத்துக்கும் மக்களுடைய அந்த போக்குவரத்துக்கும் கொஞ்சம் இடைஞ்சலை தரக்கூடிய ஒரு மழையாக அது வந்து அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். அது எவ்வளோ தூரம்னு ஏன்னா கொஞ்சம் கிட்ட வந்த பிறகு தான் அதை நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து நாளைக்கு போகிறதே இன்றைக்கி தான் சொல்கிறேன் பாருங்கள். அது எதுக்காக சொல்கிறேன்னா நிறைய பொய்த்து போச்சு. நான் வந்து இன்றைக்கே ஏகாதசி அன்றைக்கி மழை பெய்யும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இல்லை, ஒரு நாள் தள்ளி அந்தாண்ட போயிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அது வந்து அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப தள்ளி போச்சுன்னா பொங்கலுக்கு ரொம்ப இடைஞ்சல் கொடுத்துரும். அது வந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஏன்னா நம்ம கையில் இல்லை. மழை பெய்யறதும் மகேசனுக்கும் தெரிஞ்சு சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் அறிவியலை சார்ந்து சொல்கிறோம். குளிர் இருக்குது, குளிர் குறைஞ்சிரும். குளிர் குறைங்க குறையங்காட்டியும் இந்த மழை வந்து பெய்யும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அதனால் அடுத்தது எட்டு ஒம்பது ஏழாம் தேதியாக கூட இருக்கலாம். ஏழு எட்டு ஒம்பது இல்லை ஒம்பது பத்து பன்னெண்டு பண்ணால் இன்னும் அதிகமாக வந்து பொய்கைகள் வரைக்குமே கூட மழை இடையூறு இருக்கலாம். அறுவடை விவசாயிகளுக்கு ஒரு வந்து ஒரு மோசமான ஒரு செய்தி. அதாவது தண்ணீரை எதிர்பார்க்கும் விவசாயிகளுக்கு இது வந்து ஒரு சுப செய்தி அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால் மழை இருக்குது அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். நிச்சயமாக ஒரு தூறல் சாரல், ஒரு கொசு மழை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் ஒரு மிதமான மழையாகவே ஒரு சென்டிமீட்டர் மூணு சென்டிமீட்டர் கூட பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.